ஏய் ஏய் என்ன குழாய்கிட்ட அடிச்ச நீ? ஏய் என்ன குழாய் அடிச்சு நீ? வாங்க.
ஏ தூக்கி போட்டாதான் வருவேன், அதை தூக்கி போட்டாதான் வருவேன்.
ஏய் வாடான்ட்டேன். ஐயோ பவுடா வெளியே அடிச்சப்பா.
ஏடா டேய், வந்தது வராததுமா, ஒன்னா மேல குடுக்கிற, ஒன்னா மேல குடுக்கிற, இல்லைனா கீழே குடுக்கிற.
ஆ ஆ புரியல. சரி, உனக்கு என்ன வேணும்?
எனக்கு கை கொடுக்கணும்.
மரியாதை வச்சு கூப்பிட்டா அடிக்க மாட்டேன்.
அடிக்க மாட்டேன்.
சந்தோஷம். எப்படி வச்சு கூப்பிட்டாலும் அடிப்பேன்.
எப்படி வச்சு கூப்பிட்டாலும் அடிப்பேன், அடிப்பேன்.
அண்ணானு கூப்பிட்டா அண்ணனு கூப்பிட்டா ஏன்டா அடிப்பேன்?
ஏன்னா அண்ணாடு கூப்பிடுறியா? உனக்கு முன்னாடி பிறந்தனா இல்ல உங்க சித்தப்பு முட்டாளா இல்ல பெரியப்ப முட்டாளா?
இல்ல இல்ல. என்னதே பெரியப்பா?
ஏய் பெரியப்ப வீட்டாளா?
இல்ல.
உன் பக்கத்துல சொத்து எடுக்க வந்தனா?
ஓ, இப்படி வச்சு கூப்பிட்டாலும் உனக்கு பிடிக்காது. சரி வா மாமா வணக்கம்டா.
பிடிக்காது.
ஏய் மாமன்டா, ஏய் மாமன்டா, டேய் மாமன்டா, மாமன்டா.
யார பாத்துடா மாமா
இங்க அடிக்காத போடுவான். ஏய்
எடுத்து வச்சுக்க, அப்புறமா திங்கிறதுக்கு. ஏய் ஏடா மாமானு கூப்பிடுறிய?
ஆமா ஆமா.
உங்க அக்கால கட்டி இருக்கிறனா?
இல்ல இல்ல இல்ல, செத்து போயிடுவேன்.
எதுக்கு?
கொன்னு போடுவாங்க எங்க அக்கா.
இல்ல உங்க அத்தையை கட்டி இருக்கிறனா?
எங்க அத்தை பாவாடை கலப்பு வந்து ஆவி பிடிச்சான்னா மூச்சு முட்டி செத்து போயிருவேன்.
இல்ல
மூச்சு முட்டி செத்து போயிருவேன். மாமான்னு கூப்பிட்டாலும் எதை வச்சு கூப்பிட்டாலும் ஏ வாடா குதிரை கூதி வாயா
பிடிக்காது, அடிப்ப. அட வாங்க.
கூப்பிடுறான். ஏண்டா ஏ என்ன எம்மநாட்டமாக்குற? வா.
ஏண்டா
என்னடா கெட்ட வார்த்தை கூப்பிடுற, கை கொடுக்குற?
ஏன் தம்பி, அண்ணன் தம்பி சொத்துல பங்கு கேட்டு வருவேன்.
ஆ சரி அப்புறம் ஆ ஓ இப்படி கூப்பிட்டா
மாமா மச்சான் வீட்டுல பொண்ணு இருக்குதான்னு கேப்ப. வெளித்தடத்துல ஒரு டீ தண்ணியோட போச்சு.
தம்பி இதான் ஊரின் விளக்குன்னு சொல்ற.
ஆமா போகட்டும்.
ஊரின் விளக்கெல்லாம் போனா போகட்டும். நான் யார் தெரியுமா?
யாரு பேசக்கூடிய ஓ நகைச்சுவை நடிகர் கோமாளி.
அகரத்தில் ஈடு பேசக்கூடிய நகைச்சுவை நடிகர் கோமாளி. ஆமாப்பா.
சரி.
ஆமா, என்னெல்லாம் கேக்குறியே?
ஆமா.
ஆமா, நீங்க எல்லாம் யாரு? என்ன வேலைக்காரங்க?
ஏ நாங்களாம் நாடகக்காரருப்பா.
ஓ, நாடக கலைஞர்.
ஆமா.
தம்பி நாடக கலைஞர்னு சொல்ற.
ஆ ஆமா, நான் வர சொல்றேன்.
ஆமா, உங்க வாத்தியார் பாக்கணுமே. நிர்வாக தலைவர் இருக்கிறாங்களா?
இருக்கிறாரு. இன்னைக்கு நிர்வாக தலைவர் மட்டும் இல்ல, ஏகப்பட்ட நிர்வாக தலைவர் இருக்கிறாங்க.
ஆ
இன்னைக்கு எல்லாத்தையுமே பொறுக்கி பொறுக்கி கூட்டிட்டு வந்திருக்குது.
அப்படியா?
ஆமா.
அந்த பொறுக்கிங்களை கூட்டு வா, கூட்டிட்டு வா.
டேய் பொறுக்கிங்களா?
வாடா.
ஏய் ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க தான் நாடக கலைஞர்னு கேள்விப்பட்டேன்.
ஆமையா.
சரிங்க, எதுக்கு நாடகம், என்ன காரணம் இத்தனை பேர் வந்திருக்குன்னு சொல்றாங்க?
அடாடாடா, இந்த விவரமெல்லாம் தெரியாம தான் வந்து முன்னாடி வந்துட்டியா?
ஐயோ ஆமா சாமி, எதுக்குன்னு சொல்றீங்களா கொஞ்சம்?
அப்படியா? யோ, நாட்டுக்கு நாடு பேரு புகழ் பெற்ற இந்நாட்டினுடைய பெயர் என்ன?
ஐயா மகாநாடு அழகுதிர பொன்னாடு ஊரு பேர் தெரியாம என்ன புண்டு கேத்தல போகவங்க கரெக்டா தெரியுமா?
கரட்டூர்.
சந்தோஷம்.
கரட்டூர் என்றால் நம்மளுக்கு சொந்த தாய் திருநாடாகும்.
ஆமாங்க ஆமா.
கரட்டூர்ல எழுந்தருளிய ஸ்ரீலா ஸ்ரீ உலகத்தை கட்டி காக்கும் காளியம்மன் என்ன கோயில் கட்டி கும்பாபிஷேக அஷ்டபந்தல் கும்பாபிஷேகத்தை முடித்து இன்னைக்கு இருபத்தி மூணாவது நாள் மண்டல பூஜை.
ஆ ஸ்ரீலாஸ்ரீ. ஆமாங்க. காளியம்மன் கோவில் கட்டி முடித்து ஓ இன்னைக்கு இருபத்தி மூணாவது நாள் மண்டல பூஜை.
ஆமா, இருபத்தி நான்காவது நாள் மண்டல பூஜை.
சரிங்க. ஆமாங்க.
மண்டல பூஜை வைத்து இன்னும் நம்ம உயிரில் மேலான நம்ம மாமா
முன்னிட்டு உயிரின மேலான வீடியோ எடுக்கிறாங்களா கை காட்டுங்க. ஆமாங்க.
மாமா சேர்மன் ஐயருடைய தலைமையிலையும் இன்னும் ஊர் கவுண்டர் பட்டக்காரர் தர்மகரத்தா வேலுமாமா இன்னும் முக்கிய அங்கத்தினருடைய தலைமையிலையும் ஊர் பொதுமக்கள் அனைவர்களும் ஒன்றாக சேர்த்து சிறுதுளி பெருவெள்ளமாக சேகரித்து இன்னைக்கு முக்கியமான அங்கஸ்தனர்கள்லாம் நிறைய வந்திருக்காங்க.
சேர்மன் ஐயா அவர்கள் அவருடைய தலைமையில. ஆமாங்க. தலைமையிலையும் ஒன்றாக சேர்ந்து சேகரித்து நிறைய பேர் வந்திருக்கிறாங்க.
ஆமா, இன்னைக்கு சிறப்பு நடிகராக இன்னைக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் வந்திருக்கிறாங்க.
சரிங்க. ம் ஆமாங்க. இருபத்தஞ்சு பேர் வருகை தந்திருக்கிறார் நாடகத்திற்கு.
ஆமா, அப்படி அவருடைய தலைமையில இன்னைக்கு காளியம்மனுக்காக
ஆமாங்க. காளியம்மனுக்காக என்ன நாடகம் வச்சிருக்கிறீங்க?
இன்னைக்கு நாடகம் அரங்கேற்றம்.
ஆமா, நாடகம் அரங்கேற்றம்.
இன்னைக்கு வைத்த நாடகம் சிவபுராணத்தில் ஓர் பாகமாகிய ஆமா
என்ன? ஓ சிவ புராணம். சிவ புராணத்தின் ஒரு பாகமாகிய
பரமக்கேது பாவாடராயன் சண்டை.
ஓ பரமக்கேது பாவாடராயன் சண்டை.
ஆமா, இல்லையே சமயபுரத்து மாரியம்மன் பிறப்பு.
சரிங்க. இல்லை என்றால் சமயபுரத்து மாரியம்மன் பிறப்பு.
ஆமா. ம் ஆ யோ, பரமக்கேது பாவாடைராயன் சண்டையில இந்த சமயபுரத்து மாரியம்மன் பிறப்புல முதல் சபை தற்பாராக தேவலோகம், அமராவதி, பொன்னுலோகம், பூ உலகத்தை ஆண்டு வரக்கூடிய தேவகோமா.
ஏங்க இந்த நாடகத்துல இப்ப முன்னாடி யாரு வராங்க? ம் யாரு சுப்பிரமணி வராங்க? யாரு? தெய்வலோகம், அமராவதி, பொன்னுலோகம். ஓ தெய்வ கோமான்.
ஆமா, முப்பத்தி முக்கோடி தேவர்களுக்கும் தலைவன் தேவ இந்திரனே சபை தற்பாரார்.
யாருங்க? தலைவன். ஓ மண்ணு இந்திர வராரு.
ஆமா,
சீக்கிரமா அந்த எந்திரத்தை வர சொல்லு.
எந்திரம் பண்ண இடுப்புல கட்டுறதா இல்லையா?
ஆ
தேவ இந்திரன்.
ஓ இந்திர பகவான் ஐயா அவரை சீக்கிரமா வர சொல்றீங்களா?
ஆமா, தேவாதி தேவருக்கெல்லாம் மேல்மையான தேவன்.
ஓ அவரு.
ஆமா,
ஓ சரிங்க. ஆளு கிளம்பிட்டா அப்படியா?
புறப்ப ரதம் ஏறிட்டாரியா?
என்ன புரியல.
ரதம் ரதம் ஏறிட்டார்.
எத்தனை மணிக்கு கரெக்ட் ஒரு சுடுகாட்டுல கொண்டு போய் அடக்கம் பண்ணுவீங்க?
கரெக்டா சுடுவாடு.
இங்கதான் இருக்குதா?
என்ன மண்டபம் தெரியல, அதான் கண்ணுக்கு தெரியுதா இல்லையா மண்டபம்?
ஆடாடா அப்படியே தூக்கிட்டு போய் வச்சிடலாமா?
பவனி வரக்கூடிய ரதையா
ஆடா பவானி போயிட்டு வராரா? ஏ சித்தோட இந்த மாதிரி போயிட்டு வர சொல்ல.
அடிச்சு விடுவோம் பாத்துக்க.
அடா பவானி பவானி.
ஆ, பவனி வரக்கூடிய ரதம் ஏறிட்டாரு.
Right right right. ஆமா.
இப்ப உடனடியாக தேவ இந்திரன் சபை தற்பார்.
ஆ
காலதாமதமாகிறது, போயிட்டு வரட்டுமா?
ரைட் அண்ணா. அண்ணா சந்தோஷம்னா போயிட்டு வாங்கண்ணா.